விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை எந்த ஒரு முன்னெடுப்பாக இருந்தாலும் அதனை தொடர்ச்சியாக மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது என்பதோடு மட்டுமல்ல, கட்சியினுடைய துவக்கம் என்பதை கடந்து நம்முடைய மகத்தான தலைவரான எழுச்சி தமிழருடைய பொது வாழ்க்கை துவக்கம் முதல் இந்த நாள் வரை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில், அவர் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்தியலில் இம்மி அளவும் பிசகாமல் எந்த இடத்திலும் ஒரு திருப்பமோ அல்லது திரும்பி செல்கின்றோ நிலையோ இல்லாமல் தொடர்ச்சியாக களப்பணியாற்றி வரக்கூடிய ஒரு நேர்மையான உறுதியான தலைவர் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் மேன்மைமிகு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களாகத்தான் இருக்க முடியும். இன்றைக்கு சாதி ஒழிப்பை பேசி வரக்கூடிய களத்திலே இருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற நிலையிலே இருந்து மதசார்பின்மையை பாதுகாப்போம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்திருப்பதற்கான அடிப்படையை பல்வேறு தருணங்களில் பல்வேறு நிலைகளில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார். அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆன்மா என்று பார்த்தால் அது மதசார்பின்மை என்கின்ற அந்த நிலையிலே இருந்து மதசார்பின்மைக்கு மிகப்பெரிய கேட்டை ஊரை விளைவிப்பது என்பது அரசமைப்பு சட்டத்தையே தகர்க்கக்கூடியது என்கின்ற வகையிலே தான் மதசார்பின்மையை காப்பதற்கான இந்த முழக்கத்தை முன்வைத்து இன்றைக்கு பல்வேறு தளங்களிலே அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒருபுறம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நிலையில் நம்முடைய போராட்டங்களும் களங்களும் அமைந்திருக்கிறது என்று சொன்னால், மறுபுறம் தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய பல்வேறு சாதிய ஒடுக்குமுறைகளை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கும் அதற்கு போராடுவதற்குமான நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம், நின்று கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு ஒரு கூட்டணியில் அல்லது ஒரு அரசியல் ரீதியான ஒரு தளத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், அந்த இடம் அரசமைப்பு சட்டத்திற்கு பாதுகாப்பை தேடித்தரக்கூடிய இடம், அல்லது அந்த இடம் மதசார்பின்மையை பாதுகாக்கக்கூடிய இடம், அந்த இடம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியலை பாதுகாக்கக்கூடிய இடம் என்பதெல்லாம் கடந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த இடத்துல இருக்கிறாரோ அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடம்தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியலை பாதுகாக்கக்கூடிய இடம், இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இடம் என்பதை உணர்ந்து கொண்டு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து தளங்களிலும் அனைத்து விதமான முன்னெடுப்புகளுக்கும் அவருடைய வழி நின்று களமாடுவது ஒவ்வொருவருடைய கடமை என்பதை வலியுறுத்தி dalit அரசியல் தலைமை நாட்டுவோம், நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம், ஜெபி.